அனைவருக்கும் வணக்கம். பேனாவால் எழுதாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவன் நான். சொல்லாத வார்த்தைகளில் என் வாழ்வின் வழியை வழியையும் சொல்லுபவன் நான். பிறரோடு ஒப்பிட்டு பார்க்காதவன் நான். பிறர் உழைப்பில் வாழாதவன் நான். பிறர் உழைப்பில் வாழாதவன் நான். பிறர் ஏய்ப்பில் நான் உழ உழலாதவன் நான். என் முயற்சியில் என் உழைப்பில் எப்போதும் வைராக்கியத்தோடு இருப்பவன் நான். எப்போதும் சரிக்கு சரி அந்த அறிவின் உயரத்தை எட்ட நினைப்பவன் நான். பொறாமை கொண்டும் மற்றோரை அலறி தூற்றுபவன் அல்ல நான். எப்போதும் என்னை எப்போதும் எல்லோரின் மத்தியிலும் சற்று தள்ளியே குறைவாகவே நின்று அவர்களை உயர்வாக பார்ப்பவன் நான். எதிலும் முன்கோபம் அதிகம் எனக்கு நான். அந்த முன்கோபத்தினால் எந்த ஒருவரும் மயிரளவும் இந்த உலகத்தில் சாதிப்பதில்லை என்பதை புரிந்து கொண்டவன் நான். தனித்துவமிக்க மனிதர்கள் எத்தனையோ பேர், அதில் தனித்து நிற்கக்கூடிய தகுதி இல்லாத தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சிறு பிள்ளை நான். அறிவில் நிரம்பியவன் நான் அல்ல, அறிவை தேடி ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டு வாழ்பவன் நான். கற்றுக்கொண்டதை என்னாலான கற்றுக்கொள்ள நினைக்கின்றவர்களுக்கு ஒரு துளியாக ஒரு மையாக இருப்பவன் நான். புகழாரம் எனக்கு தேவையில்லை, என் அறிவுக்கு அது தேவையும் இல்லை. எப்போதும் மகிழ்ச்சியை நோக்கி போக போகக்கூடிய நிலைமையில் இல்லை என் வாழ்வும். மகிழ்ச்சி எப்போதாவது இருக்கும்போது அந்த மகிழ்ச்சியை கைப்பிடியாக பிடித்து கொள்பவன் நான். மிகச்சிறந்த வழிகாட்டியின் வழியில் வாழ்பவன் நான். அந்த வழிகாட்டி என்னை போன்ற என்னை உருவாக்கிய ஆசான்கள் வழியாகவும் அந்த ஆசான்கள் உருவாக்கிய புத்தகத்தின் வழியாகவும் என்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கணமும் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை இந்த இந்த தருணத்தில் இந்த உலகத்தில் வாழும்போதே செய்திட வேண்டும் என்ற மூச்சுள்ளவன் நான், பேச்சுள்ளவன் நான்.
ஏதோ ஒரு கிறுக்குத்தனமான எழுதும் பழக்கத்தை கற்றுக்கொண்டவன் நான். பெரிய அளவில் எழுதி பேசப்படுபவன் அல்ல நான். ஏதோ இந்த பைத்தியக்காரத்தனமான ஒரு சிந்தனையை தினந்தோறும் எழுதி அதை பதிவு பதிவிட்டு மன நிறைவு கொள்பவன் நான். மிகச்சிறியவன், இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த மிகச்சிறியவன். ஏனோ தெரியவில்லை, என் அறிவுக்கு மிகப்பெரியவன் ஆவேன் என்ற ஒரு நம்பிக்கையும் முயற்சியும் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த முயற்சியில் ஒரு நாளும் நான் தோற்கப் போவதில்லை, ஒரு நாளும் நான் வீழப்போவதில்லை. ஏனென்றால் அந்த தன்மை தன்னம்பிக்கையும் முயற்சியும் பயிற்சியும் ஒவ்வொரு நாளும் அதை செய்து கொண்டிருக்கிறேன். வாழ்வின் எல்லை வரை இந்த விடாமுயற்சி என்னோடு இருக்கும் வரை எனக்கு தோல்வியே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த அற்ப அற்புதமான அந்த உலகில் நாமளும் மனிதனாக பிறந்து ஒரு நிலையில் வாழ்ந்து படிப்பின்ற ஒரு தாகத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த படிப்பின் மூலம் மற்றவருக்கு படிப்பினை சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு பாக்கியத்தை எனக்கு அளித்த இந்த உலகத்திற்கு, என்னை படைத்த அந்த இறைவனுக்கு, என்னை வழிநடத்திய அந்த ஆசான்களுக்கெல்லாம் இன்றைய நாளில் வந்து நினைவு கூர்ந்து வணங்குவது தான் சாலச் சிறந்தது. ஒவ்வொரு நாளும் போய்கொண்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு நாளையும் ஒரு வரலாற்றின் சுவடுகளாக மாற்ற வேண்டும். அவ்வாறு மாற்றிக்கொண்டு மீண்டும் அந்த வரலாற்றினை வரும் தலைமுறைகள் படிக்கட்டும், அதன்படி நடக்கட்டும் என்பதே இந்த மனித வாழ்வின் சாராம்சம், முக்கியமானதும் கூட. இதை உணர்ந்தவன் வாழ்க்கையில் நல்வழியில் செல்வான், உணராதவன் அந்த வாழ்க்கையை என்னவென்று தெரியாமல் அலைவான். இதுதான் இன்றைக்கான பதிவு. இதில் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கான செய்திகள், ஒரு தகவல் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். நன்றி, வணக்கம். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.